இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஹாய், நான் உங்கள் பின்னணி பாடகி சைந்தவி பேசுகிறேன். Little talks channel உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். So please to like, share and subscribe.
நிறைய கிண்டல் பண்ணியிருக்காங்க அப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமா ஆமாங்க.
ஆனா இப்போ உங்களை நல்லா பாராட்டி பேசுறாங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க இதை?
சில பேர் அதுமாரி புண்படுத்துறவங்க சொல்றவங்க எல்லாம் சில பேர் இருக்காங்க அந்த ஊர்ல. அதை வந்து கடவுள் பார்த்துப்பாரு. அதெல்லாம் நான் என்ன சந்தோஷம், நான் மற்றவங்க சந்தோஷம்லாம் நான் போய் யாரையுமே கெடுக்க மாட்டேங்க.
ரொம்ப வறுமையின் மத்தியில தான் நீங்க வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
என்ன சேர்த்துங்க, வீட்டில் அன்னன்னைக்கு போன அன்னன்னைக்கு ஏதாவது வேலை செஞ்சாதான் நமக்கு. அப்பா இல்லை, இறந்துட்டாரு. இருபது பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துல இறந்துட்டாரு. அம்மா தான் எல்லாம் எங்களை வளர்த்தாங்க.
இப்போ நீங்க சென்னை வந்த கதையை நாங்க கேள்விப்பட்டோம், ராஜா சாரை பாக்குறதுக்காக.
அன்னைக்கு வந்து வந்திருந்தோடனே வாட்ச்மேன் தான் சொல்லி விட மாட்டேங்கிறாருங்க. இல்லைன்னா உள்ள போயிட்டு நான் பார்த்துருப்பேன் ராஜா சாரை.
அவரை பார்க்காதது எவ்வளவு வருத்தமா இருக்கு.
ஆ ஆமாங்க, எனக்கு வருத்தப்பட்டு அப்புறம் திரும்பி வந்துட்டாங்க. திரும்பி கொஞ்ச நேரம் இருந்து எவ்வளோ நேரம் நின்னுங்க அவர் பார்க்கணுன்ட்டு.
ஆமா,
அவரும் வந்து சூழ்நிலை பார்க்க முடியாதுங்க தம்பி, நீங்க நிற்கிறது பஸ் ஏறத்துக்கு கூட செலவு காசு இல்லாமல் ஒரு நேரத்தில் ரெண்டு மணி நேரம் பாடி ரெண்டு மூணு பாட்டை பாடி அவங்க வந்து எனக்கு செலவுக்கு காசுகள்லாம் கொடுத்துருக்காங்க பஸ் செலவுக்கு.
இப்போ ராஜா சாரை பார்த்துட்டீங்க, அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் என்ன பேசுவீங்க?
ஐயா சார் வணக்கங்க சார், எஸ்பிபி சாரோட பாட்டை கேட்டு அவரோட மியூசிக், உங்கள் ராஜா சார் மியூசிக்கு அந்த ஒவ்வொரு வரிகளும் சந்தோஷமாக நான் கேட்டு அதே மாதிரி நானும் பாடணும்னு எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துருங்க.
Little talks viewers எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு வந்து சரிகமப சீனியர் சீசன் ஃபோரில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வர பாலமுருகன் ஐயாவை தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ ஐயா எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
சரி சரி. ஸோ இந்த ஷோலாம் எப்படி இருக்கு உங்களுக்கு? இந்த நிகழ்ச்சிலாம் இங்கே வந்து பார்க்கும்போது இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் இந்த மேடையிலலாம் பாடும்போது எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சரிகமபாவில் இப்போ பாடும்போது டிவியில் நம்ம உலகமாக எல்லாருக்கும் தெரியுதே, நம்ம தெரியாமல் முன்னாலும் காலமும் இருந்தவன் இப்போ ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் நம்ம டிவியில் சரிகமபாவில் எல்லாம் தெரியுறோமா நம்ம, அது எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்ததுங்க.
ஆ okay okay.
மேலும்
அதெல்லாம் பார்க்குறீங்களா நீங்கள்? உங்களை டிவியில் கொண்டாடுறது எல்லாத்தையும் பார்க்குறீங்க?
ஆ பார்க்குறேங்க.
ஸோ உங்கள் பாடலே இப்போ வந்து பயங்கரமாக ரீச் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் இந்த மேடைக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க? யார் உங்களை வந்து இந்த மேடைக்கெல்லாம் போங்க பாடுங்க, ஊர்லேயே பாடிட்டு இருக்காதீங்க மேடைக்கு இந்த இந்த மேடையெல்லாம் இப்படி பாடக்கூடிய ஒரு மேடை அப்படின்னு சொல்லி யார் உங்களை மோட்டிவேட் பண்ணது? ம்.
யூடியூப்பில் ஃபஸ்ட்டு வந்து நக்கீரன் கோபால் போட்டிருந்தாருங்க என்னோட பாட்டை.
சரி.
அது மூலியமா டிவிக்கு தெரிஞ்சுது.
ம்.
டிவிக்காரங்க அங்கே வந்து நம்ம சிதம்பரத்தில் பேட்டி எடு அந்த சிதம்பரத்தில் வந்து நம்ம ஆடிஷன் நடத்துனாங்க.
ம்.
அதில் வந்து கலந்துக்கிட்டேங்க.
ம்.
சரிகமாப்பாவெல்லாம் ஆடிஷன் நடத்துனாங்க.
ம்.
அதில் செலக்ட் ஆகி எல்லாத்துலேயும் பாஸ் ஆனோம்.
ம்.
பாஸ் ஆகி அப்புறமேலுக்கு தான் இங்கே மேடைக்கு கொண்டுட்டு வந்தாங்கங்க.
Okay, okay.
அதில் சில இதெல்லாம் இந்த அன்னைக்கு போஸ்ட்டு கொடுத்த அன்னைக்கு வந்து இன்னைக்கு போஸ்ட்டு ஒட்டி இருக்கு, இன்னைக்கு வந்து சரிகமப நடத்துகிறாங்க. இன்னைக்கு எனக்கு விஜய் அண்ணா சொன்னா போலங்க, ஆட்டோ தெற்கு வீதிங்க, அவர் சொல்லியிருந்தாருங்க.
Super, super. ஆ, ஆ. ஓகே.
அப்புறம் அதோட தில்லைநாயகபுரத்துலேருந்து ஒரு அண்ணா நமக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்தில் ஊரில், நம்ம கிராமத்துக்கும் பக்கம், அது இந்த அண்ணன் சொல்லியிருந்தாருங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஓகே.
இன்னைக்கு பாலமுருகன் இன்னைக்கு இது சரிகமப கலந்து வந்திருக்காங்க, நீங்கள் அதில் போய் கலந்துங்க, அதை நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிது, இந்த நேரம் இந்த வாய்ப்பு உங்களுக்கு நல்லா வந்திருக்கு, நீங்கள் இந்த நேரம் கலந்துக்கிட்டீங்க, கலந்துக்குங்க, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது எதிர்காலம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓகே, ஓகே.
அதே மாதிரி நான் அன்னைக்கு வந்து அன்னைக்கு உடனே அட்டன் பண்ணிட்டேங்க.
Okay. Okay, okay. இப்போ நாங்க ஒரு ஏவிலாம் பார்த்தோம்.
அன்னைக்கு வந்துங்க.
உங்களுடைய படம் போட்டாங்க.
ஆ ஆ
அதுல வந்து நீங்க உங்கள பத்தி சொல்லும்போது, அ நெறைய கிண்டல் பண்ணியிருக்காங்க அப்பா அப்படின்ற மாரி சொன்னாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க
ஆனா இப்போ உங்கள நல்லா பாராட்டி பேசுறாங்க. ஸோ எப்படி பார்க்குறீங்க இத?
பேசுகிறாங்க.
அப்போ உங்கள எப்படி பேசியிருப்பாங்க?
ஆமாம் ஆமாங்க. முன்னாடி எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு அதை இதை சொல்கிறதெல்லாம் இங்கே கூட பசங்களை வந்து சில பேர் சொல்லி அது வந்து எதை ஒன்று கிடக்கும் அது இதுமா இருக்குங்க.
ஸோ அத எப்படி பார்க்குறீங்க? ஆ. ஆ. ஆ.
அது வந்து அவங்கெல்லாம் சொன்னதவங்கெல்லாம் அவங்க.
ம்.
ஆனால் இப்போ எனக்கு சந்தோஷமா இருக்குங்க.
Okay, okay, okay.
எனக்கு இப்போ சரிகமப வந்த உடனே வெளி உலகத்தில் நல்லா நம்ம பாடுறோம், வெளியில் தெரிஞ்ச பிறகு எனக்கு ஒரு நமக்குன்னு ஒரு சந்தோஷமான பாடல் பாடி நமக்குன்னு வெளியில் தெரிகிறோம், நமக்கு இந்த பவர் கொடுத்துருக்காரு கடவுள்.
ம். ஓகே. ம், ம், ம்.
அவங்க எதை சொல்லிட்டு போகிறாங்க எப்படியோ போகிறாங்கன்னு நம்ம ஜாலியாக அதை நம்ம போயிட வேண்டியதாங்க.
ம், ம்.
அதெல்லாம் வந்து சில பேர் அதுமாரி புண்படுத்துகிறவங்க சொல்கிறவங்கெல்லாம் சில பேர் இருக்காங்க அந்த ஊரில்.
கண்டிப்பா.
அதை வந்து கடவுள் பார்த்துப்பாரு என்ன செய்யறதுங்க.
ம்.
அதெல்லாம் நான் என்ன சந்தோஷம், நான் மற்றவங்க சந்தோஷம்லாம் நான் போய் யாரையுமே கெடுக்க மாட்டேங்க.
ஆ.
யாரையுமே வந்து குறை சொல்ல மாட்டேன், யாரையும் போயிட்டு இது சொல்ல மாட்டேன். அது சில பேர் நம்மளெல்லாம் சொல்கிறாங்கன்னா அது அவர் கடவுள் பார்த்துப்பாரு.
ஓகே.
நான் அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஃபீல் பண்ணுவேன்.
ஆ.
அப்புறம் கொஞ்ச நேரம் என்ன அதை வந்து அவங்கள எதை சொல்லிட்டு போகணும், நம்ம இனிமேல் காதில் வாங்கக்கூடாது, நம்மளோட ஜோலியை பார்க்கணுன்ட்டு அப்படின்னு நான் நினச்சிக்குவேங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ நாங்க அதுல சில விஷயங்கள் நோட் பண்ணோம்.
ம்
ரொம்ப வறுமையின் மத்தியில தான் நீங்க வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஸோ அந்த வறுமைங்கிறது ஆ உங்க வாழ்க்கையில எவ்வளோ இதா இருந்தது?
வந்திருக்கு. ஆமாங்க, ரொம்ப கஷ்டங்க. என்ன செய்யறதுங்க, ரொம்ப க கஷ்டங்க. என்ன செய்யறதுங்க, வீட்டில் அன்னன்னைக்கு போன அன்னன்னைக்கு ஏதாவது வேலை செஞ்சாதான் நமக்கு சாப்பாடு, அந்த சாப்பாடு அந்த வறுமையில்.
ம், ம்.
அதனால் அம்மா அவ அப்பா இல்லை, இறந்துட்டாரு.
ஓகே.
இருபது பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்தில் இறந்துட்டாரு.
ம்.
அம்மா தான் எல்லாம் எங்களை வளர்த்தாங்கங்க. அம்மா சாப்பாடு போ எல்லாமே, என் தம்பி, எங்கள் அம்மா, என் தம்பி, எங்கள் தங்கச்சி, நான் எல்லாமே
ஓகே. ஓகே. ஓகே.
ஓகே. இப்போ நீங்கள் கண்டிப்பா.
நான் என்னை அம்மா வளர்த்தாங்கங்க. அதுக்கும் பிறகு அம்மா வந்து அவங்கள அதுக்கும் பிறகு கொஞ்சம் வயசான பிறகு நாங்கள் ஏதோ ஒரு அளவுக்கு அவங்கள மனசை திருப்திப்படுத்தி, நீங்கள் இந்த மாதிரிலாம் வேலைலாம் செய்ய வேண்டாம்மா, நீங்கள் வீட்டில் இருந்தால் சாப்பாடு செஞ்சு வச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ. ஓகேயா. இப்போ வந்து நாங்கள் பார்த்தோம், நீங்கள் ரேடியோலாம் கேட்டு தான் அந்த பாட்டை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், வீட்டு வேலை செஞ்சால் போதும்.
ஸோ இப்போவும் ரேடியோவில் தான் கேட்டுட்டு இருக்கீங்களா, இல்லை அந்த ஃபஸ்ட்டு ஷோவில் வந்து ஹெட்ஃபோன்ஸ்லாம் கொடுத்தாங்க உங்களுக்கு?
ஆமாம் ஆமாங்க.
ஆ நீங்கள் இனிமேல் ஹெட்ஃபோன்ஸில் பாட்டு கேளுங்கன்னு ஜட்ஜு கார்த்திக் அண்ணா கொடுத்தாங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஸோ இப்போவும் ரேடியோவில் தான் கேட்குறீங்களா, இல்லை ஹெட்ஃபோனில் கேட்குறீங்களா?
ஹெட்ஃபோன்லேயும் கேட்குறேங்க.
ஓகே.
ஹெட்ஃபோனில் கொடுத்த உடனே ஹெட்ஃபோனில் கேட்டேங்க.
ஆ ஆ அந்த அனுபவம் எப்படி இருக்கு?
டச்சு செல்லில். ஆ அந்த அனுபவம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
ஓகே ஓகே. அந்த ரேடியோ மறந்துட்டீங்களா இல்லை வச்சிருக்கீங்களா?
அந்த ரேடியோ இருக்குங்க.
ஓகே.
அது பழைய ரே நம்மளோட ரேடியோ வந்து இருக்குங்க, எஃப்எம் ரேடியோ.
ஆ
அது இன்னும் வீட்டில் வச்சுருக்கோம்.
ஓகே.
அது எல்லாத்தையும் அதில் கற்றுக்கிட்டதெல்லாம் கேட்டு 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 அதிலே கற்றுக்கிட்டேங்க.
இப்போ வந்து ஜட்ஜஸ்லாம் உங்களுக்கு கமெண்ட் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு புரியுதா?
ஆமாங்க.
நீங்கள் அதெல்லாம் கேட்டு அது அது ஃபாலோ பண்ணுறீங்களா நீங்கள்?
ஆ புரியுதுங்க. ஆ ஃபாலோ பண்ணுறேங்க. சர்ச்செல்லாம் சொல்கிறதெல்லாம் கேட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம்.
ஓகே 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 ஓகேங்க. இப்போ வந்து நம்ம நான் பாட்டெலாம் பாடும்போது இந்த சுருதி தாளம் அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இங்கே வந்து சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கா?
ஆமாம். ஆ ஈஸியாக இருக்குங்க, ஈஸியாக இருக்கு சர்ச்சு.
ஓகே. இப்போ உங்கள் ஃபேமிலியிலேருந்து மொதல் நாள் உங்களுடைய ஸோ ஆ வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க.
ஆமாம், வீட்டில். ஆ
ஸோ அதெல்லாம் எப்படி இருந்தது? இங்கே அவங்கள கூட்டு வந்து அம்மா வந்திருந்தாங்க, தம்பி எல்லாரும் வந்திருந்தாங்க.
வீட்டில் அம்மா, தம்பி எல்லாம் வந்திருந்தாங்க.
ஸோ வீட்டில இருந்து இந்த இந்த ஸ்டேஜுக்கு அவங்களெல்லாம் கூட்டு வந்து எல்லா முன்னாடி காமிக்கும்போது எப்படி இருக்கு?
மாமா. ஆமாங்க, மாமா தம்பிங்க. அன்னைக்கு மாமா வந்திருந்தார், தங்கச்சி வீட்டுக்காரரு.
ஆ
அவங்களும் வந்திருந்தாங்க. எல்லாமே வந்திருந்தாங்கங்க அம்மா விட்டுக்கிட்டு.
ஓகே
அன்னைக்கு அவங்க எல்லாரும் கும்பலாக எல்லாரும் வந்திருக்கும் போது நம்ம குடும்பத்தில் எல்லாமே எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்ததுங்க.
ஓகே.
இவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம தம் நம்ம பையன் இவ்வளோ நாளும் ரொம்ப நாளாக மேடை என்னமோ சும் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இது பாடிக்கிட்டு நம்ம ரேடியோவில் தானே கேட்டு பாடிக்கிட்டு இருந்தா போல, இப்போ வந்து நமக்கு நம்ம பையனுக்கு நல்லா வாய்ப்பு கிடைச்சிருக்க, டிவி வாய்ப்பு கிடைச்சிருக்க, அவங்க பெருமைப்படுறாங்கங்க ரொம்ப.
ம் ம் <laughs> டிவியில் வராரு அப்படின்னு. சரி சரி சரி. ஓகேங்க. இப்போ நீங்கள் சென்னை வந்த கதையை நாங்கள் கேள்விப்பட்டோம், ராஜா சாரை பார்க்கறதுக்காக.
ஆமாம் ஆமாங்க. ராஜா சார் ராஜா சார் பார்க்கலான்னு வந்தேங்க.
ஸோ அந்த கதையை சொல்லுங்க எங்களுக்கு.
வாட்ச்மேனு ஐயா கேட்டுலேருந்து கோடம்பாக்கத்தில் இருந்தாருங்க, ஸ்டூடியோ வச்சுருந்தாருன்னு சொல்லியிருந்தாங்க சில பேர்.
ஆ
இங்கே வந்தாங்க. இங்கே நான் சென்னைக்கு வந்தபோது விசாரிச்சேங்க. ஆளுங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க எல்லாருமா, அண்ணாச்சிங்கெல்லாம் கோடம்பாக்கத்தில் தங்கியிருக்காரு ராஜா சாரு, நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு டைமு வெளியில் வரும்போது கூட நீங்கள் அவங்கள போய் பார்க்கலான்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம் ஆ
சரி நான் மீட் பண்ணி வந்திருந்தேங்க. அன்னைக்கு வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை.
ஆ
அன்னைக்கு வந்து வந்திருந்தோடனே வாட்ச்மேனு தான் சொல்லி விட மாட்டேன்ட்டாருங்க. இல்லைன்னா உள்ளே போயிட்டு நான் பார்த்துருப்பேன் ராஜா சாரை.
ஐயோ சரி சரி. ஓகே.
வாட்ச்மேனு தான் கொஞ்ச நாள் அவர் வந்து நாங்கள் எல்லாரையும் விட மாட்டாங்க தம்பி, என்னது ஏதாவது நீங்கள் உங்களை எப்படி தெரியும் அப்படி போவோம் இல்லைங்க, நான் உண்மையாலுமே நான் வந்து நல்ல மனசோட தாங்க வந்திருக்கேன்.
ம்
நான் வந்து மனசு எந்த மனசும் திருட்டு எண்ணங்கள் மற்ற மனசெல்லாம் இல்லைங்க.
ஓகே
ராஜா சார் பார்க்கறதுக்கு தாங்க வந்தோம். நான் பாடுவேங்க, நல்லா பாடுவேங்க.
ஓகே. அவரை பார்க்காதது எவ்வளோ வருத்தமாக இருக்கு.
ஆ ஆமாங்க, எனக்கு வருத்தப்பட்டு அப்புறம் திரும்பி வந்துட்டேங்க.
பார்க்காம போனது.
திரும்பி கொஞ்ச நேரம் இருந்து எவ்வளோ நேரம் நின்னங்க அவர் பார்க்கணுன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
அவரும் வந்து சூழ்நிலை பார்க்க முடியாதுங்க தம்பி, நீங்கள் நிற்கிறது சரி நீங்கள் கிளம்புங்க, அடுத்த தடவை அவங்க நீங்கள் பெரியவங்க எப்படியோ ஒரு மூலியமாக நீங்கள் பார்த்துக்கலாம், நீங்கள் யாராவது யார் மூலியமாவது நீங்கள் பெரியவங்க மூலியமாக வச்சு நீங்கள் அவரை வந்து பார்க்க வரலாம், ஒரு நேரம் வரக்கூடும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓகே.
அப்புறம் நான் அதோட நான் வந்துட்டேங்க.
ஓகேங்க. இப் இப்போ
வந்துட்டு பஸ் ஏறத்துக்கு கூட செலவு காசு இல்லாமல் ஒரு நேரத்தில் ரெண்டு மணி நேரம் பாடி ரெண்டு மூணு பாட்டை பாடி அவங்க வந்து எனக்கு செலவுக்கு காசுகள்லாம் கொடுத்துருக்காங்கங்க.
ஆ
பஸ் செலவுக்கு வச்சுங்க பாலமுருகன், வீட்டுக்கு பஸ்ஸு ஏறி போகும்போது பார்த்து பத்திரமா போங்க, உங்களுக்கு நேரம் வரும் காலம் வரும், நல்லா இருப்பீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த காலங்கள் மீண்டும் உங்களுக்கு திரும்பும், நீங்கள் ச உச்சத்தில் கொண்டுட்டு போவோம் உங்களை, நீங்கள் நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்கும் உங்கள் நாள், கவலைப்படாதீங்கன்னு இருந்தவங்க எல்லாம் அங்கே வந்தவங்க சொன்னாங்கங்க.
ஓகே ஓகேங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க ஒரு பக்கம்.
ஓகே. இப்போ வந்து ராஜா சாரை நீங்கள் மீட் பண்ணுறீங்கன்னு வைங்க. இப்போ டிவிக்கெலாம் வந்துட்டீங்க, உங்களை எல்லாரும் பயங்கரமாக கொண்டாடுறாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்போ ராஜா சாரை பார்த்துட்டீங்க, அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் என்ன பேசுவீங்க?
ஐயா சார் வணக்கங்க சார். உங்கள் மியூசிக்கை நான் ரொம்ப நாளாக ரசிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேங்க. அஞ்சு பதினஞ்சு வயசுலேருந்து ரொம்ப நான் நான் எஸ்பிபி சாரோட பாட்டை கேட்டு அவரோட மியூசிக், உங்கள் ராஜா சார் மியூசிக்கை, உங்களோட மியூசிக்கை நான் கேட்டு அந்த ஒவ்வொரு வரிகளும் சந்தோஷமாக நான் கேட்டு அதேமாரி நானும் பாடணும்னு எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துடுங்க. அதேமாரி நான் பாடினா அந்த குரல் வளத்தை அந்த சந்தோஷமாக எனக்கு அந்த கடவுள் கொடுத்தாருங்க. நான் நினச்சபடியே அந்த குரல் வளம் வந்து போச்சு. எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா பாடுற மாரியே எனக்கு அந்த குரல் வளம் இருக்கணும். அதையே அவரை மன மனசில் நினச்சிக்கிட்டு பாடணுங்க. பா பாட ஆரம்பித்தோம். அதேமாரி என் காலம் அவர் மாரியே நல்லா மாதிரியா பாட எனக்கு குரல் வளம் கடவுள் கொடுத்தாருங்க.
ரொம்ப நன்றி உங்களோட நேரத்துக்கு. நீங்கள் இன்னும் நிறைய ஸ்டேஜஸ் பார்க்கணும் அண்ட் முக்கியமாக ராஜா சாரை நீங்கள் மீட் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
ம் சரிங்க ஐயா, சரிங்க,
ஸோ இன்னும் நிறைய ஸ்டேஜில் நீங்கள் போய் பாடுவீங்க. ஸோ அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சரிங்க, வாழ்த்துக்கள்ங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி. நன்றிங்க. Thank you.